இத பாருங்க, நான் அதுக்காக பழி வாங்கல. என் கைய பாத்தீங்களா? என்னோட கை வழங்காம போனதுக்கு இவ தான் காரணம். ஏய் ஏய் வா வா வாடி
மேடம்,
ஏய்
வா.
என்ன பண்றீங்க?
வா.
முத்துப்பாண்டி,
ஏய், அவள சும்மா விடக்கூடாதுண்ணே.
டேய்
ஏய் மீனாட்சி.
சார் பாத்தீங்களா சார், திரும்ப திரும்ப இதே தப்பை தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏற்கனவே தள்ளி விட்டு அருவாமனையில வெட்டின இந்த கைய இப்ப தள்ளி விட்டு இந்த கையை உடைக்க பாக்குறா.
முத்துப்பாண்டி, நீ அராஜகம் பண்றதுக்கு இது நம்ம ஊர் கிடையாது.
யாரா இது? ஓ பாரதி மேடமா, வாங்க வாங்க. என்னடா பொண்ணு தனியா இருக்காளே, மணமகள் தோழி இல்லையேன்னு பார்த்தேன். கரெக்டா வந்துட்டேன். நீயும் சென்னையில தான் இருக்கியா?
பாரதி, இப்படி வா. இதை பாரு முத்துப்பாண்டி, உன்னோட கை போனதுக்கு உனக்கு எவ்வளோ நஷ்ட ஈடு வேணுமோ அதை நம்ம பேசி தீர்த்துக்கலாம். வா உக்காந்து பேசுவோம். அதுக்காக இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவேன்னு சொல்றது ரொம்ப தப்பு.
ஏய், எங்க வந்து யார்கிட்ட என்ன பேசுற? டேய் முத்துப்பாண்டி, நாம என்ன சம்பந்தம் பேச வந்தோம்?
தலையில இழுத்து
இவங்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க.
நல்ல நேரம் போய்கிட்டே இருக்கு. ஏதாவது ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க.
முத்துப்பாண்டி, மீனாட்சிக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காத. ஊர்ல பாட்டி இருக்காங்க, வந்துகிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. என்னன்னா டைம் பாஸ் ஓகேவா?
ஏன்டா கத்துற?
என்னது பாத்தீங்களா, நம்மள வச்சு டைம் பாஸ் பண்றாங்களாம்.
டேய், சட்டு போட்டு தாலியை கட்டுறேன்.